யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 7ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் அரசடி வீதி தட்டாதிருச்சந்து யாழ்ப்பாணத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ராகினிதேவி வரதராசா அவர்கள் 14/3/2025 வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சின்னத்துறை வள்ளியம்மை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான பாலசிங்கம் கனகம்மா தம்பதிகளின் ஆருயிர் மருமகனும், வரதராசா அவர்களின் பாசமிகு மனைவியும், வசந்தகுமாரி, சந்திராதேவி, குகதாசன், பிரேமினி ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், அமிர்தலிங்கம், ஆனந்தராஜா, தனபாலசிங்கம், சந்திரகுமார், நந்தினி, பாலமனோகரன் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், மனோராணி, பத்மலதா ஆகியோரின் அன்பு சகலியும், கலைவதனி, கமலினி, கமலலோஜினி, கமலதாசன், கஜவதனன் ஆகியோரது அன்பு சித்தியும், சுபராஜ், நிர்மலராஜ், காலம் சென்ற யபிந்தன் மற்றும் யதுசன், தனுஷா, திவ்யா, விபூஷன், சதுர்சன், சஹிர்சன், வினுர்ஷன், வபிர்ஷன், யனோசன், தரணிகா, பிரவிகா, தஷ்மிகா ஆகியோரின் பாசமிகு பிரியம்மாவும், நவிஷன், துவாரகன், அஸ்மிதா ஆகியோரின் அன்பு அத்தையும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.